வாழ்வு பெறுவதற்கு என்ன வேண்டும்? ஜீவகருணை ஒழுக்க வேண்டும். அப்போ என்ன செய்கிறான்? அப்போ ஆசான் என்ன செய்கிறான்? அந்த அந்த ஆசானை வணங்கி கேட்குறான். அப்போ என்ன செய்வார்கள்? வாசி மூச்சு காட்டு கலப்பார்கள். அப்போ இடைகளும் பெண்களையும் சேர்த்து இப்போ சொல்கிறேன், யோகத்தை பற்றி சொல்கிறேன். என்ன செய்வான்? மூச்சு காட்டோடு கலந்து மூச்சு காட்டை வசப்படுவான், மூச்சு காட்டை கட்டுவான். ஆரம்ப காலத்தில் பத்மநாசம் விட்டு மூச்சு காட்டை மூக்கு பக்கம் இழுப்பான். அப்போ என்ன எப்படி இழுப்பான்? முதல் பத்து நிமிஷத்துக்கு முன்னே சாஸ்தாமுக்கு சாஸ்தாமுக்கு விழுந்து வணங்குவான். ஞானிகள் அத்தனை பேரையும் வணங்குவான். அடியனுக்கு ஞான சித்தி கொண்டு கேட்பான். அடியன் வாசியோடு வாசியை கலக்கணும்னு கேட்பான். கலந்து பத்மாசனம் விட்டு மூக்கு பக்கம் வாசி இழுப்பான். மறுபடியும் சொல்கிறேன், வயிற்று மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. மலச்சிக்கலோ பழைய உணவு இருந்தால் செய்ய மூச்சு காட்டு ப பயிற்சி இருக்கக்கூடாது. இத்தனை புரிந்து கொள்ள வேண்டும். புண்ணியவான்கள் தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். அப்போ மூச்சு எல்லாத்தையும் நிறுத்துவான். நிறுத்தும் போது ரெண்டு பக்கம் மூச்சு வரும். நிறுத்து இந்த மூச்சு காட்டை இழுத்து நிறுத்தினால் உள்ளே காற்று பூரிக்கும். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும். காற்றை நிறுத்தும் போதே ரெண்டு பக்கம் சுவாசம் வரும். தெய்வனால், கருணையினால், புண்ணியினால், புண்ணியத்தால், பக்தியால் இந்த வாய்ப்பு ரெண்டு இரு பக்கம் பூரிக்கும். ஏற்றி இறக்க இருகாலும் பூரிக்கும். காற்றை பிடிக்கும் கணக்கு அறிவார் இல்லை. ரெண்டு பக்கம் வருகின்ற காற்றை எப்படி பிடிக்க வேண்டும்னா ஆசான் ஞானிகள் திருமூல தேவன் துணை கொண்டோ, காலாங்கிநாதன் துணை கொண்டோ, போக மகரிஷி துணை கொண்டோ, அகசிய துணை கொண்டோ என்ன செய்வார்கள்? மூச்சோடு கலப்பார்கள். கலந்து காற்றை பிடிக்கும் கணக்கை அவர் உணர்த்துவார்கள். அது சேர்ப்பு என்ன சேர்த்து என்ன செய்வார்கள்? ரெண்டு பக்கம் வருகின்ற காற்றை அவராக ரசித்து பூரித்து கும்பித்து புருமூச்சு செலுத்துவார்கள். நாம் செலுத்த முடியாது. தலைவன் தங்குவான், திருமூல தேவன் தங்குவான், அகத்தீசன் தங்குவார். உள்ளே தங்கியிருந்து என்னையா எதுக்கு ஏன் தங்குனேன்னா, என்னை தினம் கூப்பிட்டு இல்லையா, அது எனக்கு ஞான சித்திக்க வேண்டும், நான் என்னையும் ஒரு பாவியா, எத்தனையோ பாவிகள் ஐயா உன் ஆசி பெற்றிருக்கிறான், எனக்கு அருள் செய்ய வேணும் தாயே என்று கேட்டு இல்லவா, அதுக்காக உள்ளே தங்குறப்பா. தங்கியிருந்து இந்த தேகத்தை நான் மாத்திரனார். தேகத்தை என்ன செய்வார்கள்? அனுபவம் மாற்றுவார். தலைவன் தங்கிய உடனேயே குணப்பண்பு வந்துவிடும். தங்கி தலைவன் தங்கிய உடனேயே செல்வ நிலை பெருக ஆரம்பித்து விடும். தலைவன் தங்கிய உடனே நோயில்லா வாழ்வு அமையும். தலைவன் தங்கிய உடனேயே பண்புள்ள கூட்டம், பண்புள்ள தொண்டர்கள் அமைவார்கள். தலைவன் தங்கினால்தான் திருமகள் தங்குவார் என்றார். அப்போ உள்ள தங்குகிறான். தங்கி உடம்புல இருக்க அசடெல்லாம் நீக்குவான். தலைவன் தங்காமல் ஒருவனுக்கு கொணக்கு கொணக்கு எடுத்து ஏறாது. அப்போ என்ன செய்கிறான்? உடம்புல உடம்புல தங்கி ஆசான் அகத்தீசனையோ திருமூல தேவரையோ ஆசான் ஞானபுடி உலகத்துக்கே தலைவன் சுப்பிரமணியர் தான். உடம்புல தங்கி என்ன செய்வான்? உடம்புல இருக்க கசடா நீக்கி உடம்பு கசடு நீங்க நீங்க குண தெளிவு வரும். உணவு அப்போ தான் உடம்பு தெளி உடம்பு தேக கசடு நீங்க நீங்க தெளிவான அறிவு உண்டாகும். எல்லா பண்புகளும் அப்போ தான் வரும். பிறகு என்ன செய்வான்? தேக கசடு நீக்கி கனல் ஏற்றுவான். கனல் ஏற்றின பின் என்னாகும்? இந்த உடம்பு அழியாத தேகம் பெறும். அப்போ ஏ காட்டை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூட்டுவதைக்கும் குறியாது. கூட்டுவன் யார் இப்போது? நமக்கு யார் கூட்டுவனாக இருக்கிறான்? கவன்தான், முதுமைதான், மும்பளை தான் கூட்டுவனாக இருக்கிறான்.